தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏதம்பத்துறை எந்தாய் போற்றி, பாவம் வெண்ணொரு ஆனாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி உலக மக்கள் அனைவரும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகமாக இருக்க வேண்டும். உயர்வு தாழ்வு என்ற சமூக கட்டமைப்பு இல்லாமல் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டியோட, மனிதநேயத்தோட, அன்பு பரிமாற்றத்தோட நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கொள்கை கோட்பாட்டோடு, அதுதான் நம்மளுடைய இந்திய பண்பாட்டின், பாரத தேசத்தினுடைய பண்பாட்டின் அடிப்படையில் பயணிக்க வேண்டும். அந்த புள்ளியில் தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து தேசப்பற்றில் முன்னின்று நிற்கிறார். அப்படிப்பட்ட தேச பற்றுள்ள தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வெற்றி பெற செய்வது நம்மளுடைய பாரத தேச மக்களினுடைய, இந்திய குடிமக்களினுடைய ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்கிறது. தொடர்ந்து அவர் கல் மது போதைப் பொருளுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரத்தையும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தையும் களத்தில் நின்று பாடுபடுகிறார். அதே நேரத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் எண்ணற்ற ஒடுக்கப்பட்ட நபர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவர்களை கண்டித்து அவர்கள் அதில் அந்த குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து சமூக களத்தில் சமரசமின்றி நிற்கக்கூடிய தமிழகத்தில் அரசியல் தலைவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள். ஆகையினால் வரக்கூடிய 2026 தேர்தல் தமிழக இளைஞர்களுக்கு ஒரு பாடமாக இல்லாமல் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விழிப்புணர்வு செய்கிறது எங்களது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம். தற்பொழுது பிரதான அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, இன்னும் எத்தனையோ கட்சிகள் தனித்தனி தன்மையோடு இயங்குகிறது. தற்பொழுது நடிகர் விஜய் அவர்களும் வந்திருக்கிறார். இந்த அரசியல் பிரிவினவாத காலகட்டத்தை நல்ல அக்கறையுடன் இருக்கக்கூடிய, சமூக பற்றுடன் இருக்கக்கூடிய அரசியல் தெரிந்த இளைஞர்கள் தனக்குண்டான தலைவரை திரையில் தேடாமல் தனக்குண்டான பிரச்சனைக்கு குரல் கொடுக்கக்கூடிய களத்தில், சமூக களத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறார். அதே நேரத்தில் தற்பொழுது வாக்கு சதவீதத்தை பிரிக்கக்கூடிய கட்சிகள் பிரதான கட்சிகளாக இருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை இளைஞர்கள் பயன்படுத்தி கொண்டு நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய, குரலற்றவர்களின் குரலாக அந்த பிரச்சனைக்குரிய களத்தில் நின்று நீதி கேட்டு போராடக்கூடிய ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, சமத்துவம், சகோதரத்துவம், இந்த கோட்பாட்டோடு மொழிவாதம், பிரிவினைவாதம் என்று இல்லாமல் நமது பாரத தேசத்தின், இந்திய தேசத்தின் மனிதநேயத்தில் அனைவரும் அன்புடன் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்ற புள்ளியில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தொடர்ந்து சமூக களத்தில் இருந்து வருகிறார். தமிழக இளைஞர்களை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து சமரசமின்றி கள் மது போதைக்கு எதிராக தமிழகத்தில் தொடர்ந்து அரசியல் விழிப்புணர்வு செய்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் புதிய தமிழகம் இயக்கம். தமிழ் தேசியம் பேசி கொண்டு வரக்கூடியவர்கள் சாதி வெறியுடன், அதாவது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி, அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் சாதி இல்லை என்று சொல்லி அரசியல் செய்து வந்தவர்கள். தற்பொழுது அரசியல் போட்டியின் காரணமாக சாதிக்கொரு மாநாடு, சாதிக்கொரு இதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவர்கள் சாதி வெறியர்களாக பார்த்து பார்த்து, சாதி வெறியர்களை பார்த்து பார்த்து அந்த கட்சியில் சேர்த்து கொண்டு அவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி இந்த சாதி வெறியர்களெல்லாம் சேர்ந்து தொடர்ந்து தென் தமிழகத்தில் எத்தனையோ படுகொலை நடந்திருக்கிறே, அந்த படுகொலையெல்லாம் நடக்கக்கூடாது என்று அந்த மக்களிடம் போய் சேர்ந்து விழிப்புணர்வு செய்திருக்கிறார்களா? கிடையாது. தொடர்ந்து தென் தமிழகத்தில் பல மலைகளில் கல் குவாரிகளில் சட்டவிரோதமாக இயற்கை வளம் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறது, அதை தட்டி கேட்டிருக்கிறார்களா? அதாவது அரசு மதுபான கடை என்று சொல்லி இளைஞர்களுக்கு போதை பழக்கத்தை உண்டாக்கி மணமகிழ் மன்றம் என்று சொல்லி ஊருக்கு பட்டி தொட்டி எல்லாமும் சில்லறை கடைகளில் கூட அங்கே கள்ளத்தனமான மது அங்கே விற்கப்படுவதை தடுத்து நிறுத்த முடியுதா?
இந்த தமிழ் தேசியவாதிகள்னால. அதுவே முடியாமல் இப்போ கல்லை வந்து உணவு என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் உங்களை ஒருபொழுதும் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள் என்று சொன்னால், பிரச்சனை வருகிற பொழுது நிற்கக்கூடியவர்கள்தான் உங்களை கடைசி வரையும் உங்களை பாதுகாப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக உறுதுணையாக நிற்பார்கள் என்பது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தினுடைய விழிப்புணர்வாக உங்களை எச்சரிக்கிறோம். பல பேர் வருவார்கள், பல இயக்கங்கள் வரும். அதாவது அந்த இயக்கங்கள்லாம் உங்களை வந்து போற்றுவார்கள், புகழ்வார்கள், உங்களுக்கு ஏதாவது நல்லதை செய்து விடுவேன் என்று சொல்லி வருவார்கள். இந்த புழு, நீங்கள் வந்து இந்த புழு மாதிரி இருக்கக்கூடாது. வெம்பின் வியம்போல் புழு வெயில் பட்டு காய் சாயின்னு சொல்லி ஒரு திருக்குறளில் ஒரு குறள் எழுதியிருக்கிறார். ஒரு பிரகாசமான ஒரு வழி இருக்கிறது, இந்த கட்சியில் போனால் நமக்கு நம்ம சமுதாயத்துக்கு ஏதோ ஒன்று வரும்னு சொல்லிட்டு அந்த புழு போல அங்கே போய் அந்த அவர்களுடைய சாதி வெறியில் வெம்பி செத்துறாதீங்க, வெம்பின் வெயில் அந்த புழு போல செத்துறாதீங்க என்று உங்களுக்கு எச்சரிக்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் எப்பொழுதுமே நம்ம கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் சமுதாயத்தின் பக்கம்தான் நிற்கும். சிகப்பு பச்சை என்பதுதான் நமதுடைய அடையாளம். கடந்த 2021 தேர்தலில் பட்டியல் வெளியேற்றம் குறித்து, அப்பொழுதே பட்டியல் வெளியேற்றம் குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனித்து நின்றார். அப்பொழுதே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருந்த பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கட்சியும் கூட்டணியில் இருந்து அப்பொழுதே வெளியேற்றிருக்க வேண்டும். அதிகாரத்தில் இருந்த பொழுதே வெளியேற்றாமல் தற்பொழுது பட்டியல் வெளியேற்றம் பற்றி அந்த மக்களிடம் பேசி வருவது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் கேட்கிறது. சரிங்களா? எப்பொழுதுமே ஒரு தன்மானம் இருக்கணும். எப்பொழுதுமே தன்மானம் இருக்கணும். நம்மளுடைய அரசியல் அடையாளம் என்ன, நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அரசியல் அடையாளம் என்ன அப்படின்றத நான் கேட்கிறேன். நான் நம்முடைய அரசியல் அடையாளம், நம்முடைய அரசியல் அடையாளத்தை அன்று 1990 காலகட்டத்திலிருந்து வட தமிழகத்திலிருந்து ஒருவர் வந்தார். நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பார்த்து பொறுப்பில் போட்டார். அதுக்கடுத்து அவர்கள் பூரா விலகி சென்று ஓடி ஒளிந்து விட்டார்கள். ஏன் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள், ஏன் விலகினர் என்று ஒருவர் கூட, யாராவது ஒருத்தர் கூட சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் விலகுனாங்க, எதுக்கு விலகுனாங்க? ஸோ அப்போ பாடம் படித்தவர்கள் இப்பயாவது புரிஞ்சு கொள்ள வேண்டாமா நீங்கள்? உங்களுக்கு ஒரு பொழுதும் யாரும் துணை நிற்க மாட்டார்கள். அவர்கள் வாக்கு வங்கியை மையப்படுத்தியே உங்களை அணுகி வருகிறார்கள். அவர்கள் தேர்தல் நேரத்தில் மாற்று சமுதாய பிரதான அரசியல் கட்சிகளிடம் பணத்தை வாங்கி உங்களுக்கு பரிமாற்றம் செய்யக்கூடிய ஏஜென்ட்டுகளாகத்தான் வருகிறார்கள். உங்களின் குரலற்றவர்களின் குரலாக இப்பொழுது பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் எத்தனை அரசு வேலை வாய்ப்புகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது அந்த பட்டியலில் தான் இருக்கிறோம். படித்த இளைஞர்கள் கல்வி வேலை வாய்ப்பிலையும் தொழில் தொடங்குவதிலையும் எத்தனை பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டு இத்தனை பேர் எத்தனையோ சங்கங்கள் வைத்திருக்கிறீர்களே, தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் என்று எத்தனை தேவேந்திர குல வேளாளர் சங்கம் வச்சிருக்கிறீங்களே. இந்த இடஒதுக்கீட்டுனால பாதிப்படைஞ்சிருக்கு, இந்த இடஒதுக்கீட்டுனால எத்தனை வேலை வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லி யாராவது வெள்ளை அறிக்கை கேட்டு யாராவது இந்த இடஒதுக்கீடு குறித்து இந்த சங்கங்கள்லாம் மத்திய அரசையும் மாநில அரசையும் பார்த்து கேட்கது இல்லையா? கேட்கலையா? டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்தான் இடஒதுக்கீட்டு உள்ஒதுக்கீட்டு பிரச்சனையினால் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய இளைஞர்கள் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் பின்தங்கியிருக்கிறார்கள் என்று தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வழக்காடும் நீதிமன்றங்கள் வரை சென்று. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு நாங்கள் தான் பணிபுரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் அவர்கள் பயணிக்கக்கூடிய சங்கங்கள் எல்லாமே இப்போ பட்டியல் இருக்கணும். இப்போ இந்த சலுகை இந்த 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 சலுகையில் எத்தனை வேலை வாய்ப்பு போட்டுருக்கு அது கேட்க உங்க எங்கே துப்பு போச்சு? பட்டியலிருந்து வெளியேறு, பட்டியலிருந்து வெளியேறணும், பட்டியலிருந்து வெளியேற பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ இருக்கிற இதில் எங்க தனக்கு உண்டான இடப்பங்கீடு எங்கன்னு கேட்க யாருக்கு அது துப்பு இருக்குதா? துப்பு இருக்குதான்னு கேட்குறேன் நான். யாருக்காவது துப்பு இருக்குதா? ஒன்றை சொல்லுகிறேன் கேள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடன் பயணித்தவர்கள் தான் தற்பொழுது வேறு வேறு சிறு சிறு இயக்கங்களாக இருக்கிறவர்கள். இவர்களெல்லாம் மைக்கு துண்ணாந்திகள். டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய மேடையில் பேச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என்று சொல்லி தனியாக சென்று கட்சி ஆரம்பித்த கூட்டம் அது கூட்டங்கள் சிறு சிறு இயக்க கூட்டம் எட்டுப்படி இயக்கங்கள் கூட்டம். எண்ணற்ற கோடி மக்கள், எண்ணற்ற பல லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மைக் கொடுத்து பேச முடியுமா? நான்லாம் ஒரு காலமும் அந்த மேடையில் எந்த மேடையிலும் ஏறி மைக்கு பிடித்தது வரலாறு கிடையாது.
ஒவ்வொருக்கும் தனித்திறமை உண்டு. சில பேருடைய தனித்திறமை மேடை ஏறும், சில பேருடைய தனித்திறமை மேடை ஏறாமலே அரங்கேறும். அது போன்ற வித்தியாசங்கள்லாம் இருக்கிறது. ஒரு திருட்டு பையே ஒரு வரலாற்று திருடன் ஒரு புத்தகம் எழுதிட்டான்ற ஒரு காரணத்துக்காக அவன் தலைவர்னு சொல்லிட்டு குடிகாரவன் குடித்து விட்டு ஒரு வரலாற்றிலே திருடன் தான். ஐயா தேவ ஆசீர்வாதம் எழுதுனதை புத்தகத்தை போட்டு அது ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி நான் தான் இந்த சமுதாயத்துக்கு நான் தான் அடையாளப்படுத்தினேன்னு சொல்கிறான். நான் சொல்கிறேன், சேர சோழ பாண்டியர் மூவேந்தர் வழியில் வந்தவன் சொல்கிறேன். மூவேந்தர் வழியில் யாரா வந்தது? சேர சோழ பாண்டியர் அப்படியா இருப்பான்? தேர்தல் நேரத்தில் ஜனநாயகத்தை வீழ்த்துறவனா சேர சோழ பாண்டியனா இருப்பான்? நான் கேட்குறேன். நான் ஜனநாயகத்தை வீழ்த்தினவன் சேர சோழ பாண்டியர் கிடையாது, குடியார பையன். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிட்டு வந்து கடைசியில் அவன் யார் யாருக்கெல்லாம் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் காசு வாங்கிட்டு யார் யாருக்கெல்லாம் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செஞ்சு வந்தவங்களாம் தெரியும் நம்ம. அவன்லாம் தலைவன் தூக்கிட்டு தெரியுதான். பிறகு இன்னொருத்தன் பிறந்தது ஒரு சாதி, திருமணம் முடித்தது ஒரு சாதி, அந்த சாதிக்காரங்களை பாய்க்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி தமிழ் தேசியம் பேசி வர்றான் இப்போ ஒருத்தன். ஏண்டா அந்த சாதிக்காரன் தான் பெரும்பாலும் தேவேந்திர குல வேளாளர் பாதிக்கப்பட்டிருக்கான். அவங்ககிட்ட போய் அவங்கள உட்கார வச்சு என்ன ஏன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு செய்ய வக்கு இல்லாதவங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியாவது இருக்குதா? ஒருத்தெல்லாம் தேனி மேடையில் ஒருத்தன் ஏறி பேசுகிறான் டாக்டர் கிருஷ்ணசாமியை, கெண்டைக்கால் மயிரை கூட பிடுங்க முடியாது. ஏலே வெண்ண, அவருக்கு உனக்கு என்னடா இருக்கு? ஏணி வச்சா எட்டு மாடா உனக்கு? கெண்டைக்காலு மயிர்ன்ற வயசு என்னடா? வயசு என்ன? வயசு என்னடா? அவரை போய் இல்லை, அவர் தனித்து நின்று எம்எல்ஏவா இருக்கிறாரா? மக்களை திரட்டி அந்த திறமை உனக்கு இருக்குதா? தனிச்சுதே நின்றாரு, எந்த கட்சியிலையும் இல்லை. ஒரு சமூகத்தின் அடையாளத்தோடு நின்றார். ஒரு சமூகத்தின் அடையாளத்தோடு நின்று 96ல ஜெயிச்சாரா? கெண்டக்காலு மயிறு கொடுங்க முடியான்ற நீ அவன் பெரிய ஆளா? நீ நல்லவன் சொல்லி எவனா உனக்கு ஒரு சொந்த சாதியில் உனக்கு பொண்ணு கொடுத்துக்கானாடா? ஓ ஊர்க்காரன் உன்னை நம்பி உன்னை சொந்த பந்தம் சொல்லி உனக்கு பொண்ணு கொடுத்துருக்கானா உனக்கு?
ஒழுக்கமாக இருந்துக்க, எச்சரிக்கிறோம். வேற ஒருத்தர் மேடையில் போய் நின்றுக்கிட்டு, வேற ஒருத்தர் மேடையில் நின்றுக்கிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வந்து கெண்ட கால் மயிரை கூட தரணும். ஏய், ஒழுக்கமாக இருந்துக்க. எங்களை காட்டிலுமா நீ சமூக புரட்சி செஞ்சுட்ட? எச்சரிக்கிறோம், ஒழுக்க முறையாக இருந்துக்க. ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓங்கப்படும். சரியா? எங்களுக்கெல்லாம் தெரியாதா? யார் யாரெல்லாம் பேச தெரியாதா? யார் யாரோ சமூக பேசி வந்துட்டு விட்டு ஓடி போயிட்டாங்க. 90, 92, 95, 1900 10 வருஷம் ஆளக்கானா. இடைப்பட்ட காலத்தில் 2 தடவை எம்எல்ஏ வந்திருக்கிறாரு. எந்த கட்சிக்கும் இந்த மக்களை வந்து வாக்கு வங்கியாக கூட்டு போல அவர் தனித்தின்று அடையாளத்தை சமூகத்தை அரசியல் ரீதியாக அடையாளப்படுத்தியவர் புதிய தமிழ் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அவரை விமர்சனம் செய்வதற்கு தமிழகத்தில் யாருக்கும் எவருக்கும் அருகதை கிடையாது. அவர் கொள்கை என்ன சொல்லுதுமா? ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகமாக இருக்க வேண்டும், மனிதநேயத்தை நேசிக்க வேண்டும், இந்திய தேசப்பற்று உள்ளவர். அந்த புள்ளியில் இணையன்றார். தெரியுமா? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய இளைஞர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சிறு சிறு லெட்டர்பேடு இந்த சங்கம் இயக்க வச்சு நடத்திக்கிட்டு இருக்க இந்த போலி புரட்சியாளர்களை இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கத்தினுடைய தலைவராக நான் உங்களை எச்சரிக்கிறேன். வாக்கு வங்கிகளை பிரிப்பதும் சமூகத்தை துண்டாடுவதும் இரண்டும் ஒன்றுதான். சரியா? சின்ன சின்ன லெட்டர் பேடுகளும் சின்ன சின்ன சங்கங்களும் வச்சு வாக்குகளை பிரித்து இன்னொரு சமுதாயத்துக்கு பிரிக்கிறதும் சமூகத்தை துண்டாடுவதும் ஒன்றுதான். இப்போ எத்தனையோ கட்சிகள்லாம் பிரிஞ்சு நாலு நாலு முனை போட்டியாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அரசியல் அதிகாரத்தை அரசியல் ரீதியாக அரசியல் பாதை யார் தலை சிறந்தவர் என்ற என்னுடைய பார்வையில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கிறார். அவருடைய தலைமையில் அனைவரும் ஓரணியில் திரண்டு இந்த போலி சமூக புரட்சியாளர்கள், இந்த போலி சமூக புரட்சியாளர்கள் மாதிரி இந்த தேவேந்திர சங்கம் சங்கன்று வர்றவங்களாம் அவங்களாம் ஊருக்குள்ளே நுழைய விடாதீங்க எவனுமே. அவங்களாம் புறமுதுகிட்டு ஓட விடுங்கள்.
அவங்கெல்லாம் உங்கள் சமூகத்துக்கு உங்களுக்கு குறைச்சல்னா வந்து களத்தில் நிற்க மாட்டாங்க. களத்தில் நின்று கடைசி வரையும் போராடக்கூடிய இயக்கம் புதிய தமிழகம் இயக்கம்தான். அந்த இயக்கத்தில் இருந்து ஜனநாயகத்தை காப்பதற்குண்டான அந்த வழிகளில் அவருடன் ஒன்று சேர்ந்து கரம் கோர்த்து நின்று ஜனநாயகத்தை நாம் காக்க வேண்டும். ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டின்றாங்க, சரிங்களா? ஸோ இந்த அடிப்படையில் தமிழகத்திற்கு ஒரு புது விதமான ஒரு அரசியல். எல்லாரும் தனக்குண்டான தலைவரை திரையில தேடுவான். சமூக களத்தில் நின்று தனக்காக இப்போ வரையும் குரல் கொடுத்துருக்கக்கூடிய இயக்கம் புதிய தமிழகம் தான். நம்மளை காட்டிலும் யாரும் தமிழ் தேசியம், அவரை காட்டிலும் தமிழ் தேசியம் பேசின உலகத்தில் எவனும் கிடையாது. சட்டமன்றத்தில் இலங்கையில் 7 தமிழர்களை விடுதலை செய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தான் புதிய தமிழக தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதான் வட தமிழகத்தில் ஒருத்தர் தலைவர் சமூக நீதி தலைவர்னு சொல்கிறாங்க. 7 பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருந்தாங்க, சட்டமன்ற உறுப்பினர் கூட்டணி கட்சியில் இருந்தாங்க. வாயை திறந்தாங்களா? இந்த வாயை திறந்தாங்களான்ற வாயை திறந்து பேசினாங்களா அது குறித்து 7 தமிழர் விடுதலைக்கு சட்டமன்றத்தில்? யார் சமூக நீதி தலைவர்? யார் சமூக நீதி தலைவர்? புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கங்க. எல்லாரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக ஒன்றை சொல்ல புரிஞ்சுக்கங்க. நமக்கு உண்டான தலைவர், தமிழர்களுக்கு உண்டான தலைவர். தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, ஏற்றத்தாழ்வில்லாத சமூகம் உருவாக வேண்டும். தேசப்பற்று மிக முக்கியமாக இருக்க வேண்டிய புள்ளியில் டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறார். அவர்கள் பின் நாம் அணிதிரண்டு தமிழ்நாட்டை ஜனநாயகத்தில் இருந்து நாம் ஜனநாயகத்தோடு நாம் இருக்குவதற்கு உண்டான முயற்சிகளையும் அத்தனை வழிவகை செய்து மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக தமிழ் மாநிலம் ஜனநாயகத்தில் தலை சிறந்து ஜனநாயக வழியில் சரியாக கடைபிடிக்கின்றது என்பதை புள்ளியில் நாம் இருப்போம். இருந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடையுடன் இருந்து அரசியலாக அவருடன் ஆதரித்து நிற்போம் என்று எங்களது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் தொடர்ந்து சமூக மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து வருகிறது. சுயசாதி பற்றா இருங்க, பிரசாதி நட்பா இருங்க, வனத்தில் பெய்து இனத்தில் அடையுங்க. மது, போதை, புகை போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம் அப்படின்னு தொடர்ந்து நம்ம சமூக மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து வருகிறது. இளைஞர்கள் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக தமிழக இளைஞர்கள் இருக்க வேண்டும். நமக்குண்டான தலைவரை திரையில் தேடாமல் தமக்குண்டான களத்தில் நிற்கக்கூடிய தொடர்ந்து சமூகத்தில் நல்ல கருத்துக்களையும் நல்ல விழிப்புணர்வு செய்து வரக்கூடிய புதிய தமிழகம் கட்சியை ஆதரித்து நிற்க வேண்டும் என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்தின் சார்பாக நம்ம தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களுக்கோ மற்றும் அதை மையப்படுத்தி அரசியல் செய்கிற கட்சிகளுக்கும் அதை மையப்படுத்தி சிறு சிறு லெட்டர்பேடு இயக்கங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு செய்து வெம்பின் விழுபோல் வெம்பின் வேர்போல் புழுவெட்டு புழு வெட்டு காய் சாயும் போலன்ற திருக்குறளை மையப்படுத்தி அங்கங்கே அந்தந்த பற்ற அரசியல் கட்சி இயக்கங்களாக உங்களை மையப்படுத்தி வராங்க. அங்கே பிரகாசமான ஒளி காத்திருக்குன்னு சொல்லி வராங்க. அந்த ஒளியில் போய் அந்த சூரிய ஒளி அந்த ஒளியில் போய் வெம்பி வெந்து செத்துறாதீங்க, இந்த புழு போல் வெம்பி செத்துறாதீங்கன்ற உங்களை எச்சரித்து, நமக்கான ஒரு அரசியல் இயக்கம் இருக்கிறது. அந்த அரசியல் இயக்கத்தில் படி நம்ம தேசப்பற்றி நாம் வளர்த்து கொள்வோம் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் கட்டளையிடுகிறார். எல்லாம் வல்ல சிவபெருமானும் முருகனும் நம்ம தேசத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள்லாம் எனக்கு என் கண்ணில் வந்து சொல்கிறாங்க, புரிஞ்சுக்காங்க, தெரிஞ்சுக்காங்க. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.